ஸ்ரீ அனைவருக்கும் நமஸ்காரம் நாம் கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளில் அவசியம் சொல்ல வேண்டிய ஸ்தோத்திரம் இதை கேட்பதாலும் அனைத்து பாபங்களையும் போக்கும் ஆயிரம் யாகம் செய்த பலன் தரும் ஸ்ரீ கிருஷ்ண துவாதச நாம ஸ்தோத்திரம் அர்த்தத்துடன் தெரிந்து கொள்ளலாம் இந்த ஸ்தோத்திரத்தை தினமுமே பாராயணம் செய்யலாம் இயலாதவர்கள் ஏகாதசி துவாதசி அமாவாசை பௌர்ணமி மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி போன்ற விசேஷ நாட்களில் தவறாமல் ஒருமுறை சொல்லவோ கேட்கவோ செய்யலாம் அதனால் ஒருவர் எல்லா பாபங்களிலிருந்தும் விடுபடுகிறார் மற்றும் ஆயிரம் அஸ்வமேதையாகம் செய்த பலனும் பெறுகிறார் இன்னும் பல பலன் சொல்லப்பட்டிருக்கு இதை நாம பதிவுக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம் நம்ம பல ஸ்தோத்திரங்கள் சொல்றோம் அந்த ஸ்தோத்திரங்கள் மற்றும் மந்திரங்கள்லாம் பிரார்த்தனைகள் அடைகிறதோ அது மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த ஸ்தோத்திரங்கள்லாம் அனாதியானவை அவை வேதம் உபனிஷத் ராமாயணம் மகாபாரதம் போன்ற காவியங்கள்லேருந்து எடுத்து சொல்லப்பட்டவை பக்தியில ஒன்பது வகை இருக்கு அந்த ஒன்பது வகை பக்திகள்ல முதல் மூன்றானது ஸ்ரவணம் மனநம் கீர்த்தனம் இவை மூன்றுமே ஸ்தோத்திரங்களோட தொடர்புள்ளவை இறைவனையே வேத மந்திர ஸ்வரூபன் அப்படின்னு சொல்லி துதிக்கிறோம் ஸ்தோத்திரங்களை ஜபிக்கிறதுனால மறுமையில் மட்டுமல்ல இம்மையிலும் அதாவது இப்போதே உடனுக்குடன் அளவற்ற பலன் அளிக்கக்கூடியது ஸ்தோத்திரங்கள் இவற்றை சொல்வதனால மனம் அலைப்பாயாம ஒருமைப்படுகிறது மன அமைதி மன மகிழ்ச்சி உண்டாகிறது அதனால் நாம் மற்ற வேலைகளையும் சிறப்பாக செய்ய முடிகிறது இவ்வளவு சிறப்புகளை கொண்ட ஸ்தோத்திரங்களில் மிக சிறப்பான ஒன்று மகாபாரதம் வன பருவதத்துல ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்பாதத்துல வரக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண துவாதசநாம ஸ்தோத்திரம் ஸ்ரீ கிருஷ்ணரே அர்ஜுனனுக்கு துவாரகையில உபதேசிச்சது இந்த பன்னிரண்டு நாமங்கள்னால எல்லா பாபங்களும் தொலையும் அப்படி இருக்க விஷ்ணு சாஸ்த்நாமம் எதற்கு நான் விஷ்ணு சாஸ்நாமம் சொல்லக்கூடாதுன்னு சொல்ல இதுல சொல்லப்பட்டதுக்கு சொல்லியிருக்கேன் விஷ்ணு சாஸ்நாமம் எதற்கு ஸ்தோத்திரத்தோட கிருஷ்ணனே நிலைநாட்டியுள்ளார் அவ்வளவு மிகச்சிறந்த பலன்களை அள்ளித்தரக்கூடிய ஸ்தோத்திரம் இது இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா முனிவர்களை இல்லாதவன் அதாவது முடிவில்லாதவனும் மகாத்மாவானுமான கோபாலனுடைய நாம நாமத்திரங்களை கேளுங்கள் இது மகாத்மா ஸ்ரீ கிருஷ்ணனால அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டது துவாரகையில யசோதையும் சன்னதியில இது பிரார்த்திக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றார் விஷ்ணு சாஸ்திரம் எதற்கப்பா அத விட எளிமையான சொல்றேன் கேளு எந்த பகவான் நாமங்களை சொல்றதுனால எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை அடைவாயோ அந்த நாமங்களை நான் உனக்கு சொல்லி தரேன் கேளு அர்ஜுனா அப்படின்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர் நாம் அதை பார்க்கலாம் முதலாவது நாமம் ஹரி ஹரதி ஹரி அதாவது துக்கம் பாபங்களை போக்குபவர் இரண்டாவது கேசவன் அழகிய கூந்தல் உடையவர் கேசி என்ற அரக்கனை வதம் செய்தவர் மூன்றாவது பத்மநாபன் நாபியில் தாமரையை உடையவர் உந்தி கமலத்தான் அழைக்கப்படுபவர் நான்காவதாக வாமணன் என்ற நாமம் குறுகிய உருவமுடைய வாமனாவதாரு வாமணரை இது குறிக்கிறது ஐந்தாவது வேத கர்ப்பக அதாவது வேதங்களையெல்லாம் தன்னுள் அடக்கியவர் அப்படின்றதுதான் இதற்கு பொருள் ஆறாவது மது அரக்கனை ஏழாவதாக வாசுதேவன் என்ற நாமம் வாசுதேவனின் மைந்தன்றதுனால வாசுதேவன் வாசு என்ற சொல் அனைத்து பிரபஞ்சத்தின் ஆன்மாவை குறிக்கிறது அதனால வாசுதேவன் சர்வ வியாபி அப்படின்னு சொல்லலாம் எட்டாவது நாமும் வராக அதாவது விஷ்ணு பன்றி உருவம் எடுத்த வராக அவதாரம் எடுத்தது ஒன்பதாவது புண்டரி காக்ஷன் அதாவது தாமரை போன்ற கண்களை உடையவன் கமல கண்ணன் பத்தாவதாக ஜனார்தனன் மக்களுக்கு இறங்கி வந்து உதவுபவராம் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்கக்கூடியவர் ஜனங்களால் சுபிக்ஷ மற்றும் செல்வத்திற்காகவும் மோட்சத்திற்காகவும் துதிக்கப்படுபவர் தீயவர்களை தண்டிப்பவர் அப்படின்னு பொருள் படுறது பதினொன்னாவதாக கிருஷ்ணன் ஸ்ரீ கிருஷ்ணன் கருமை நிறமுடையவன் கர்ஷயத்தி இத்தி கிருஷ்ணக அனைத்தையும் எல்லோரையும் ஆகர்ஷிப்பவன் ஈர்ப்பவன் அனைத்து பாபங்களையும் போக்குபவன் பன்னிரெண்டாவது நாமம் ஸ்ரீதரன் ஸ்ரீ என்றால் திருமகள் மகாலட்சுமி அந்த அன்னை லக்ஷ்மியையே மகாலட்சுமியை மார்பில் அணிந்தவர் இன்னும் என்ன சொல்றாருன்னா ஹே பல்குணா அதானோ உத்தர பல்குனி நட்சத்திரத்துல பிறந்ததுனால அர்ஜுனன் பல்குணன் அப்படின்னு அழைக்கப்படுறான் இந்த பன்னிரண்டு நாமாக்களை யார் ஒருவர் காலை நண்பகல் மாலைன்னு மூணு வேளையும் படிக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும் புண்ணியத்தையும் சொல்றேன் கேளு அப்படின்னு இந்த பலஸ்ருத்தில சொல்லியிருக்காரு நம்ம அதையும் தெரிஞ்சுக்கலாம் இந்த ஸ்லோகத்தை சொல்றதுனால ஆயிரம் முறை சாந்திராயன விரதம் இங்க நான் ஒன்னு சொல்ல விருப்பப்படுறேன் நானும் பல விஷயங்களை படிக்கிறது மூலமா கேட்கிறது மூலமா தான் தெரிஞ்சதுதான் நான் இங்க சொல்றேன் இதுல ஏதானும் தவறு இருந்தாலோ இல்ல மாற்றம் இருந்தாலோ தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம் அதாவது ஆயிரம் முறை சாந்திராயண விரதம் சாந்திராயண விரதம்னா என்ன இந்த விரதத்துல அமாவாசை அன்னைக்கு உபவாசம் இருந்து வளர்ப்பு ஒவ்வொரு கவலமா அதிகரிக்கணும் அதிகரித்து பௌர்ணமி அன்னைக்கு பதினைந்து கவலங்கள் உணவு சாப்பிடுவது அப்புறம் மறுபடியும் தேய்பிரையில ஒவ்வொரு கவலமாக குறைத்து அமாவாசை என்று பட்டினி இருப்பார்கள் அதற்கு பேர் சாந்திராயண விரதம் அது பொதுவாக பிராய்ச்சித்தமா செய்யப்படுறது இந்த சாந்திராயண விரதம் இருந்த பலனும் நூறு கன்னியாதானங்கள் செய்த பலன் ஆயிரம் அஸ்வமேத படிக்க மிகவும் விசேஷம் தினமும் சந்தியா காலத்துல படிப்பவர்கள் எல்லா பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு நாம இவ்வளவு சிறப்பான இந்த ஸ்தோத்திரத்தை இந்த நன்னாள்ல தெரிஞ்சுக்கலாம் ஸ்ரீ கிருஷ்ண துவாதச நாம ஸ்தோத்ரம் श्रीगणेशाय नमः शृणुत्वं मुनयः सर्वे गोपालस्य महात्मनः अनन्तस्य प्रमेयस्य नाम द्वादशकं स्तवम् अर्जुनाय पुरा गीतं गोपालेन महात्मना द्वारकायां प्रार्थयते यशोदाश्च सन्निधौ न्यासम् अस्य श्रीकृष्णद्वादशनामस्तोत्रमहामन्त्रस्य फल्गुणऋषिः अनुष्टुप्छन्दः श्रीकृष्णपरमात्मा देवता ॐ बीजं स्वाहायेतिशक्तिः श्रीगोपालकृष्णप्रीत्यतेजपे विनियोगः ध्यानं जानुं व्यामपि बाहुं व्यामतिसुन्दरम् सकुण्डलालकम्बालं गोपालं चिन्तयेदुषः श्रीकृष्ण उवाच किं नु नाम सहस्रेण विज्ञातेन तवार्जुन यानि नामानि विज्ञाय सर्वपापैः प्रमुच्यते तानि नामानि वक्ष्यामि शृणुक्ष्वत्वं महामते प्रथमं तु हरिं विन्द्या द्वितीयं केशवं तथा तृतीयं पद्मनाभं च चतुर्थं वामनं स्मरेत् पञ्चमं तु षष्ठं च मधुसूदनं सप्तमं वासुदेश एवं च चाष्टमं तथा नवमं पुण्डरीकाक्षं दशमं तु जनार्दनं कृष्णमेकादशं विन्द्या द्वादशं श्रीधरं तथा एतानि द्वादशनामानि विष्णुप्रोक्ते विधीयते सायं प्रातः नित्यं तस्य पुण्यफलं शृणु चान्द्रायणसहस्राणि कन्यादानशतानि च अश्वमेधसहस्रा फलं प्राप्नोत्य संशयः अमायां पौर्णमास्यां च द्वादश्यां तु विशेषतः प्रातःकाले पटे नित्यं सर्वपापैः प्रमुच्यते इति श्रीमन्महाभारते अरण्यपर्वणि श्रीकृष्णद्वादशनामस्तोत्रं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् அனைவரும் இந்த அற்புதமான ஸ்தோத்திரத்தை தினமுமே பாராயணம் செய்யலாம் அல்லது விசேஷ நாட்களில் பாராயணம் செய்து பலன் பெறுவோம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே நமஸ்காரம்